இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னுட்டு நினைத்து கொண்டு வாழ்க்கையை முழுவதுமாக சினிமாவுக்காக அர்ப்பணித்து மறைந்த ஐம்பது நடிகர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மறைவதற்கு முன்னாடி நடித்த அந்த கடைசி படம் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ள ஒவ்வொரு ரசிகருக்குமே பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் ஆர்வம் இருக்கும். அப்படி மறைந்த ஐம்பது பிரபல நடிகர்கள் நடித்த கடைசி படம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதில் உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றதையும் உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகர் பாண்டியன் அவர்கள். நடிகர் பாண்டியன் அவர்கள் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். அவர் கடைசியாக நடித்த படம் புதுசு கண்ணா புதுசு. அடுத்ததாக காதல் தண்டபாணி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சண்டமாருதம். அடுத்ததாக நடிகர் கலாபவன் மணி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் புதுசா நான் பிறந்தேன். அடுத்து நடிகர் சிட்டி பாபு அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் இஞ்சி முரப்பா. அடுத்ததாக நடிகர் அல்வா வாசு அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மாசாணி. அடுத்ததாக நடிகர் குமரிமுத்து அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் வில்லு. அடுத்ததாக நடிகர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் கைதி. அடுத்ததாக நடிகர் ஜே கே ரித்தீஷ் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் எல் கே ஜி. அடுத்ததாக நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் வாயை மூடி பேசவும். அடுத்ததாக நடிகர் குணால் சிங் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் நண்பனின் காதலி. அடுத்ததாக நடிகர் முரளி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் பானா காத்தாடி.
அடுத்ததாக நடிகர் ரகுவரன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் யாரடி நீ மோகினி. அடுத்ததாக நடிகர் மணிவண்ணன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மத கஜ ராஜா. அடுத்ததாக நடிகர் தவசி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் அண்ணாத்த. அடுத்து நடிகர் விசு அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மணல் கயிறு டூ. அடுத்ததாக நடிகர் சோ ராமசாமி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் காதலா காதலா. அடுத்ததாக நடிகர் நம்பியார் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சுதேசி. அடுத்ததாக நடிகர் நாகேஷ் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் தசாவதாரம். அடுத்ததாக நடிகர் வடிவேலு பாலாஜி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் கோலமாவு கோகிலா. அடுத்ததாக நடிகர் தீப்பெட்டி கணேசன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் கண்ணே கலைமானே. அடுத்து நடிகர் விவேக் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்ததாக ஆர் எஸ் ஜி செல்லத்துரை அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் பூமி. அடுத்து நடிகர் பாண்டு அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் இட்லி. அடுத்து நடிகர் மாறன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சார்பட்டா பரம்பரை. அடுத்ததாக நடிகர் நிதிஷ் வீரா அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் அசுரன். அடுத்ததாக நடிகர் அருண் அலெக்சாண்டர் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் டாக்டர். அடுத்ததாக நடிகர் mayilsamy அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சபாநாயகன். அடுத்ததாக நடிகர் மனோபாலா அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் எயிட்டிஸ் பில்டப்.
அடுத்ததாக நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் கிருஷ்ணன் வந்தான். அடுத்ததாக நடிகர் செந்தாமரை அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் துருவ நட்சத்திரம். அடுத்ததாக நடிகர் பாலா சிங் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மகாமுனி. அடுத்ததாக நடிகர் பாலு ஆனந்த் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மனிதன். அடுத்து நடிகர் சேதுராமன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அடுத்ததாக நடிகர் முத்துராமன் அவர்கள். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் போக்கிரி ராஜா. அடுத்ததாக நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள். இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் பூவாசம். அடுத்ததாக நடிகர் போண்டாமணி அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் ஸ்ரீ சபரி ஐயப்பன். அடுத்ததாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சகாப்தம். அடுத்ததாக நடிகர் கோவை செந்தில் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் ஐயனார் வீதி. அடுத்ததாக நடிகர் சண்முக சுந்தரம் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். அடுத்ததாக நடிகர் ராஜசேகர் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சரவணன் இருக்க பயமேன். அடுத்ததாக நடிகர் சாய் பிரசாந்த் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் ஒரு முகத்திரை. அடுத்ததாக நடிகர் நெல்லை சிவா அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் உன்னை தொட்டு கொள்ளவா. அடுத்ததாக நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் நரை எழுதும் சுயசரிதம். அடுத்ததாக நடிகர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் நாடோடிகள் இரண்டு.
அடுத்ததாக நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் அடி தடி. அடுத்ததாக நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் நான் போட்ட சவால். அடுத்ததாக நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் பூப்பறிக்க வருகிறோம். அடுத்ததாக நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அடுத்ததாக நடிகர் ரவிச்சந்திரன் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் ஆடுபுலி. அடுத்து கடைசியா ஐம்பதாவதா நாம பார்க்க போறது நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலமாகியிருந்தார். இவர் நடித்த கடைசி படம் சொட்ட சொட்ட நனையுது. இந்த ஐம்பது நடிகர்களில் உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றதையும் உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறைந்த ஐம்பது நடிகர்களை பற்றியும் அந்த ஐம்பது நடிகர்கள் நடித்த கடைசி படம் எது அப்படின்றத பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.